Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும்.
தேவனால்.
ஸோ இன்னைக்கு உங்களால எதெல்லாம் முடியாம இருக்கோ அதை குறித்து பயப்படாதீங்க. அதை குறித்து ஒரு ஃபியருக்குள்ளாக, ஆங்ஸைட்டிக்குள்ளாக, ஸ்ட்ரெஸ்க்குள்ளாக வராதீங்க. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, உன்னால முடியாததான் நான் உனக்காக செஞ்சு கொடுப்பேன். ஆமென்.
ஆமென்.
நிறைய நேரத்துல நம்மளால முடியாத காரியத்தை குறித்து, ஐயோ இது என்னால முடியலையே, இதனால பண்ண முடியலையே, இதனால வாங்க முடியலையேன்னு பாரம் சுமக்கப்பட்டவர்களாக இருக்குவோம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அந்த பாரத்தை நீ சுமக்காதப்பா, உனக்காக நான் சுமக்க ஆயத்தமா இருக்கிறேன். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுகிறேன்.
ஆமென். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து
ஏன் வைக்கிறோம்னா அவர் உங்களுக்கு என்னத்தை கொடுப்பார்? ஆதரிப்பை கொடுப்பார்.
ஆதரவை கொடுப்பார்.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு ஆதரிப்பை கொடுப்பார்.
கர்த்தர் எனக்கு ஆதரிப்பை கொடுப்பார்.
எப்பொழுதும் கேட்கிற உ- உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க.
இந்த தம்பி என்ன சொல்றாரு? மனிதர்களால் கூடாதது தேவனால் கூடும் அப்படின்றார். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் அந்த பாரத்தை எல்லாம் நீக்குவார் அப்படின்னு சொல்றார். இப்போ கர்த்தர் எங்க இருக்கிறாரு சொல்லுங்க, நாங்கள் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வரோம். காணாத கர்த்தர்கிட்ட போய் சொல்றது எப்படி? இந்த பைபிளானது இரண்டு விதமான அர்த்தங்களால் எழுதப்பட்டது. அது இந்த தம்பதியினருக்கு தெரியாது. இந்த கர்த்தர் தேவன் அப்படின்றதெல்லாம் நம்முடைய உடல்ல இருக்கிற அவயவங்களை குறிக்குது. அதாவது நம்முடைய சரீர முயற்சி, சரீர முயற்சி எவ்வளோ பண்ணுறோம், ஏன்னா ஒரு யோசிக்காத சில நேரங்களில் செய்கிறோம், அதில் தோல்வி அடைகிறோம். அதை யோசித்து செய்யும் போது அதில் நுணு நுணுக்கங்களை அறிந்து ஆராய்ந்து அதுக்கு தேவையான நேரத்தில் அது செய்யும் போது வெற்றி அடைகிறோம். இதைத்தான் சொல்லுது பைபிள். சரீர செயல்பாடையும் இந்த அறிவின் செயல்பாடையும் தான் இங்கே டிஸ்கிரைப் பண்ணுது பைபிள். நம்முடைய கர்த்தர் வந்து இந்த உலகத்தை உண்டாக்கி மனிதனை படைத்து இந்த மனிதனுக்குள்ள எல்லாத்தையும் வச்சுட்டார். சிந்திக்கும் சக்தி, செயலாற்றும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, எல்லாத்தையும் எல்லா அறிவையும் இந்த மனிதனுக்குள்ள வச்சுட்டார். அதை தான் நம்ம பயன்படுத்தணும். கர்த்தர்னா ஏதோ கர்த்தர் வந்து நம்ம மணிக்கணக்கில் போய் ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர்கிட்ட நம்முடைய கஷ்டத்தெல்லாம் பாரத்தெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டா எல்லாத்தையும் அவர் நீக்கிடுவார் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் ஏமாந்து போயிட்டாங்க. தம்பி இப்போ புதுசாக வந்து புதுசாக வந்திருக்கிறாரு, இவரும் மக்களை ஏமாத்தின்னு இருக்காரு யூடியூப் மூலமாக. இதனால இந்த வேதத்திலிருந்து தவறான தகவல்களை காலகாலமாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். இதனால் இதனால் வந்து மனிதனுக்கு ஒரு பயனும் இல்லை. மனிதர்களுக்கு இதனால் பயனடைந்தவர் பய பயனடைந்தவர்கள் ஒருவரும் இல்லை. இப்போ பைபிள் படிக்காதவங்க கூட ஒரு தன்னம்பிக்கைக்குரிய வார்த்தை சொல்லுவாங்க. நமக்கு தன்னம்பிக்கைக்குரிய வார்த்தை, நல்லா படி, இப்படி செய்ய, அப்படி செய்ய, அவங்க சில யோசனைகளை செய்வாங்க, சொல்லுவாங்க. நாம நீயும் வந்து யோசிச்சு அது ஏற்ற மாதிரி செய் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க, தைரியப்படுத்துவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் மேல உங்களுக்கு பாரத்தை வைத்து விடுங்கள் அப்படின்னு அந்த பைபிள் இருக்கிற வசனத்தை அப்படியே சொல்லிட்டு போறதுனால நமக்கு ஒரு பயணம் கிடையாது. இங்க நாம சிந்திச்சு செயல்படுறதால் இங்க வாழ்க்கை அந்த செயல் சரியாக முடிகிறது, அந்த செயலில் ஒரு லாபம் ஏற்படுகிறது, நம்ம அந்த செயல் நம்முடைய எதிர்காலத்துக்கு ஏற்றதாக மாறுகிறது. இன்றைக்கு நாம் செய்ய செய்யும் அந்த சரியான செயல் நாளைக்கு நம்முடைய எதிர்காலத்தை அது காப்பாற்றும், நாளைக்கு அது நம்முடைய எதிர்காலத்துக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி நாம இங்க செய்யணும், அதுதான் இங்க பைபிள் வலியுறுத்துகிறது. நம்முடைய நம்மை தனி மனிதனை தைரியப்படுத்துகிறது இந்த பைபிள். ஆனால் இவர் என்ன செய்யறாரு, இன்னும் கூட அந்த இயேசு கிறிஸ்து காணாத இயேசு கிறிஸ்து நம்ம இப்போ தற்சமயம் இந்த நடைமுறை நாட்களில் நம்ம வாழும் நாட்களில் இதுவரைக்கும் நம்ம முன்னோர்களும் யாரும் இயேசு கிறிஸ்துவை பார்த்தது கிடையாது, இனிமேல் வரப்போறவங்களும் யாரும் இயேசு கிறிஸ்துவை பார்த்தது கிடையாது, கர்த்தரையும் பார்த்தது கிடையாது, யெகோவாவும் பார்த்தது கிடையாது பார்த்தது கிடையாது, தேவனையும் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்கள் மே கர்த்தர் மேல உங்களை பாரத்தை விடு வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கும் இந்த ஏமாற்று கூட்டங்களை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. இந்த ஒரு தன்னம்பிக்கை இல்லாத மனிதனை தைரியப்படுத்தி ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த உலகத்திலே வாழ வைக்க வேண்டும், அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். ஆனால் தன்னம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை இந்த வேதத்திலிருந்து ஒருவரும் சொன்னதில்லை. பாட்டு பாடு, ஜெபம் பண்ணு, சபைக்கு போ, கைத்தட்டு, பாஸ்டிங் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்து நாங்கள் தான் புதிய எருசலேமுக்கு போக போகிறோம், புதிய பூமிக்கு போக போகிறோம், புதிய வானத்திலே ஏற போகிறோம் என்று இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அவர்களும் இந்த வேத புத்தகத்திலிருந்து பைபிளிலிருந்து ஒரு விஷயத்தையும் நல்லதுக்கு நல்ல விஷயத்தையும் மனிதனுக்கு தேவையான பயன்படக்கூடிய நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர விஷயத்தையும் இவர்கள் சொன்னதில்லை. இது போன்ற வெற்றி விளக்கங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கை வீணானது தான் மிச்சமாக இருக்கிறது நண்பர்களே. நம்முடைய இந்த வெற்றி விளக்கங்களை எல்லாம் கேட்டு நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. நாம் கைவிட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அனாதையாக இருக்கிறார்கள், சொந்த வீடுகள் இல்லை, பேங்க் பேலன்ஸ் இல்லை, இந்த மாதிரி இல்லை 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 என்று தான் அதிகமாகுது. சரி, எது எப்படியாங்க, சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறோம். சரி, வாடகை வீட்டு கூட கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்துறோம். அந்த வாடகை வீட்டில் உட்காந்துக்கிட்டு கூட சந்தோஷமா இருக்க முடியுதா? கணவன் மனைவி குடும்ப பிள்ளைகளா உறவினர்களோட மாமனார் மாமியாரோட சந்தோஷமா இருக்க முடியுதா? அந்த சந்தோஷத்தையும் கெடுத்து விட்டார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். இந்த வேதத்திலிருந்து ஒரு பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு ஒரு ஒரு பயனுள்ள தகவலை இவர்கள் இதுவரை கொடுக்கவில்லை. நம்முடைய குடும்பத்தை மையமாக வைத்து இந்த வேதத்திலிருந்து வசனத்தை விளக்கினவர்கள் இல்லை இவர்கள்.
நம்முடைய நாம் கற்கும் கல்வியை மையமாக வைத்து இவர்கள் இந்த வேதத்திலிருந்து விலக்கி விலக்கியதில்லை. இயேசு கிறிஸ்துவை பற்றி மணிக்கணக்கில் பேசுகிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து கல்வி பற்றி என்ன சொல்கிறார், இந்த பைபிளை பைபிள் கல்வி பற்றி என்ன சொல்கிறது என்பதை இவர்கள் சிறிதளவும் அறியவும் இல்லை, நமக்கு சொல்லவும் இல்லை. நண்பர்களே, இனிமே இது போன்ற ஆட்களின் பேச்சை கேட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கை மோசமாகி கொண்டிருப்பது சின்னமே. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மோசமாகி கொண்டிருக்கும். நாம் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் இந்த நடைமுறையில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கும் குழந்தை பிறந்தது முதல் மரிக்கும் வரை நாம் என்னென்ன செய்கிறோமோ அவற்றையெல்லாம் சரியாக செய்தால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகள் படிக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமையாக அவர்களுடைய காலங்களை கழிக்க வேண்டும். உழைத்து சம்பாதித்து பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும். எதிர்காலத்திற்கு ஒரு சொந்த வீடு வாங்கிறதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். காணிக்கைகளை எடுத்துன்னு போய் வருஷக்கணக்காக கொடுக்குறோம், வருஷக்கணக்காக காணிக்கை கொடுக்குறோம். ஆனாலும் திரும்பி வருது நமக்கு. நாம் கஷ்டப்பட்டு உழைச்சா தான் நமக்கு காசு. எதிர்காலத்தில் பல செலவுகள், வீணான செலவுகள் வருது. அதை அவற்றையெல்லாம் நாம தான் சமாளிக்கணும். நாம தான் அதெல்லாம் நம்ம சரி செய்யணும். இது நாம காணிக்கை கொடுக்குறோமே பாஸ்டர், அவர் வந்து இதெல்லாம் நம்முடைய தே எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்ய மாட்டார். நம்முடைய வீடு கட்டுறதுக்கு நிலத்தை வாங்கி கொடுக்க மாட்டார். நம்ம காணிக்கை கொடுத்தோமே, ஐயோ காணிக்கை கொடுத்தாங்களே இவங்க ஆயிரம் லட்சமாக காணிக்கை கொடுத்தாங்களே, ஓ இவருக்கு நம்ம வீடு வாங்குறதுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பாஸ்டரும் முன் வருவதில்லை. நண்பர்களே, இந்த போலி போதகர்கள் பெருத்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த புதிய புதிய விஷயத்தை பைபிள் சீக்ரெட்டை மறைவுகளையும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.